இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி ஜெபம் ஓ இயேசுவின் திரு இருதயமே உமது அரசு வருக அனைத்து இன மக்களுக்கும் நீர் அரசராக இருப்பீராக உமக்கு பிரமாணிக்கமாய் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்ல ஊதாரியைப் போல் உமை விட்டு விலகி போயிருப்பவர்களுக்கும் நீர் உத்தம அரசராய் இருப்பீராக அமைதியின் அரசராகிய தூய மரியாவின் மாசற்ற இருதயத்தின் வழியாக எங்கள் நாட்டில் உமது அரசை நிறுவீராக எங்கள் குடும்பங்களினுள் நுழைந்து அவற்றை உமக்கே சொந்தமாக்கியருளும் இவ்விதம் உலகின் ஒரு கோடி முனை முதல் மறு கோடி முனை வரை நம் அரசராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயம் வாழ்த்தப்படுவதாக என்றென்றைக்கும் அத்திரு இருதயம் புகழப்படுவதாக என்று ஒரே குரலொலியாய் இருப்பதாக ஆமேன் இயேசுவின் திரு இருதய அன்பே உமது அன்பு இதயத்தில் திரு இருதய திடமே என்னை திடப்படுத்தியர்களும் இயேசுவின் திரு இருதய இரக்கமே எனக்கு மன்னிப்படுத்தும் இயேசுவின் திரு இருதய பொறுமையை என் குறைகளை பொறுத்தருளும் இயேசுவின் திருதய அரசே என்னை உமாசப்படுத்தியர்களும் இயேசுவின் திருதய சித்தமே என்னை ஆட்கொள்ளும் இயேசுவின் திருதயப் பற்றுதலே என் இருதயத்தை தருணபடியாக்கியவர்களும் அமல உற்பவியான தூயக் கன்னி மரியாவே இயேசுவின் திருதயத்திடம் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருஇருதய ஜெபமாலை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் தொடக்க ஜெபம் கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும் கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும் கிறிஸ்துவின் திருரத்தமே என்னை எழுச்சி ஊட்டும் கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே

ஆமேன் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம் விண்ணகத்தையும் வணக்கத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று

தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே எங்கள் இருதயத்தை உமது இருதயத்தை போல் மாற்றியருளும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமா எரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமா எரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமா என்றும் மரியாவின் மாசற்ற இருதயமே என்ற சின்னமா என்றும் மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தைகளுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே எங்கள் இருதயத்தை உமது இருதயத்தை போல் மாற்றியருளும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமாகிறும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாகிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சினேகமாகிறும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் சின்னமாக என்றும் நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே

இயேசுவின் மதரமான திரு இருதயமே மதரமான திரு மரியாவின் மாசற்ற இருதயமே என்றே மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே

இயேசுவின் மதுரமான திரு இயேசுவின் மதுரமான திரு இருதயமே மாசற்ற இருதயமே ரட்சேகமாக எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்பு கொடுப்போம் திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே எங்கள் இருதயத்தை உமது இருதயத்தை போல் மாற்றி இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே இயேசுவின் மதுரமான இயேசுவின் மதுரமான திருமே மரியாவின் மாசற்ற இருதயமே என்ன இறுதி ஜெபம் இயேசுவின் திரு இருதயமே இரக்கமாயிரும் பிறப்பு நிலை பாவமில்லாமல் உதித்த தூய மரியாவின் மாசற்ற இருதயமே எங்களுக்காக வேண்டிக் இயேசுவின் திரு இருதயமானது எங்கும் போற்றப்படுவதாக திரு இருதயத்தின் அன்பரான தூய யோசேப்பே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபிப்போமாக இயேசுவின் திரு இருதயமே உமது ஆட்சி வருக எங்கள் பாவங்களை மன்னித்தருளும் எனது ஜெபம் தபம் அனுதின செயல்கள் இன்பம் துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் எனது இறுதி மூச்சு உம்மை அன்பு செய்யவும் உம்மை மாசுபடுத்தவும் வரம் தாரும் ஆமேன் இயேசுவின் திரு இருதயத்திற்கு தன்னை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம் இயேசுவின் ஏசுவின் திரு உமக்கு கையளித்து ஒப்பு கொடுக்கிறேன்

உம் இரக்கத்தையும் எண்ணி என் நம்பிக்கை முழுவதையும் உம் பேரில் வைக்கிறேன் எனவே உமக்கு விருப்பம் இல்லாத எதுவும் என்னிடம் இருந்தால் இதை உமது அன்பு தீயில் நான் உன்னை ஒருபோதும் மறவாமலும் உம்மை விட்டு பிரியாமலும் இருக்க உம் தூய அன்பை என் இருதயத்தில் புதுப்பித்தருளும் உம் அடிமையாக வாழ்வதும் இறப்பதுமே என் ஒரே பேராக நான் எண்ணி என் பேரை உன் திரு இருதயத்தில் எழுதி வைத்தருள கெஞ்சி மன்றாடுகிறேன் ஆமேன் இயேசுவின் திரு நம் குடும்பங்களை ஒப்புக்கொடுப்போம் இயேசுவின் திரு கிறிஸ்துவ குடும்பங்களுக்கு தேவரி செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாற செய்தருளும் தவறி எங்களில் எவரேனும் உமது திரு இருதயத்தை நோக செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம் பலவீனர்களுக்கு பலமும் விருத்தா பிரியர்களுக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமாயிருக்க தயபுரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரு தாமே விழித்து காப்பீராக இயேசுவின் இரக்கமுல திரு இருதயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே உமது விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசிர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி மன்றாடும் திவ்ய இயேசுவே முறை முறையாய் உமது திரு ஸ்னேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமேன் இயேசுவின் திரு இருதயமே என் நம்பிக்கை எல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன் இயேசுவின் திரு இருதயமே எனது நம்பிக்கை எல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, தேங்க் யூ